Praise the Lord friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பொங்கல் வைக்கலாம். வாங்க, சக்கரை பொங்கல் வைக்கலாம். எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் எப்படி சக்கரை பொங்கல் வைக்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இன்றைக்கி சண்டே, சர்ச்சுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோம்.
மாச்சி, மாச்சி, நெய்ய ஊத்தல.
ஃப்ரெண்ட்ஸ், உலை வச்சுருக்கேன்.
மாச்சி, சாப்பாடுல.
இவ்வளவு இன்னும் கொஞ்சம் வெந்து வேகணும், பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வேகட்டும். ஏன்டா அப்படி பண்ணுறா? கொஞ்சம் பார்த்தீங்களா? இப்போ வந்து நீங்கள் நினைப்பிய தேங்காய்லாம் போடலையேன்னு நினைப்பிய. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மில்க் ஃப்ரெஷ் மில்க் மிஸ்ட் போட்டு அப்படியே பொங்கலை இன்னும் நம்ம அழகு சூப்பர் படுத்திடணும்.
ஏய்.
ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
கட்டியா?
ம்.
என்ன கட்டி மாதிரி இருக்கு?
ம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இது சாப்பிட்டா நல்லா இருக்குமா?
தேங்காய் பழம் போடலாம் இது.
ம், அவ்வளோதான்.
தேங்காய் பரம்பு போடல, நட்சும் போடல.
எல்லா நட்ஸ்லாம் போட்டேன், நீ திங்கிறதுக்குள்ளே போட்டேன்.
இந்தா அங்க கிடக்கு.
அது எடுத்து வச்சுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
By.